என்ன ஊஞ்சல் ஆடிக்கிட்டே பார்த்தா லெட்டர்ல இருக்கிற எழுத்தெல்லாம் தெரியுதா?
நான் எங்க அதை பார்த்தேன்?
இந்த லெட்டர் தானே நீ எட்டி எட்டி படிச்சிட்டு இருந்த.
என்னம்மா இது வம்பா இருக்கு? நான் பாட்டுக்கு ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கேன்.
ஏன் சின்ன விஷயத்துக்கெல்லாம் பொய் சொல்ற?
ஆமா படிச்சேன், இப்ப என்ன செய்யணுங்கிற பெரிய ராணுவ ரகசியம் அது.
ராணுவ ரகசியம் எல்லாம் ஒண்ணும் இல்ல. இதெல்லாம் எனக்கு வந்த லவ் லெட்டர்ஸ்.
லவ் பண்ணிட்டியா? உனக்கு லவ் லெட்டர்ஸ் கொடுக்குற அவளுக்கு ஆல்ரெடி ஒருத்தர் இருக்கானா?
எல்லாம் லவ் அப்ளிகேஷன்ஸ். இந்தா படிச்சு பாரு.
ம், அன்புள்ள கண்ணுக்குட்டி அஞ்சலிக்கு. வானம் பார்த்து பூமியாக இருந்த என் வாழ்க்கையில் வந்த வெள்ளாமை காலத்து மழையே, உன்னை பார்க்கும்போது பச்சை வயல் காற்றடித்தது போல படபடக்கிறது என் மனசு. பத்து ஹார்ஸ் பவர் பம்ப் செட்டில் குளித்தது போல் சிலுசிலுக்கிறது என் உடம்பு. இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு வை, வயலும் வாழ்வும் தான். இதை படிப்போம். அன்புள்ள அஞ்சலிக்கு, வெல்வெட் துணி போல் உன் முகம், பாலிஸ்டர் துணி போல் உன் கன்னம், கத்திரி போட்டு வெட்டாத உன் கூந்தல் என் மனதை கவர்ந்தது. உன் நினைவு தையல் மிஷினாய் ஓடுகிறது என் மனதில். இவன் யாரோ டேலர் போல இருக்கு. ஐயோ, இது பார், போஸ்ட் கார்டுல எல்லாம் ஒருத்தர் லவ் லெட்டர் எழுதியிருக்கான். மொத்தத்தையும் கிழிச்சு போட்டுட்டுமா?
வேண்டாம், இதெல்லாம் நான் பத்திரமா வச்சுக்க போறேன்.
பத்திரமா வா. எதுக்கு?
எனக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் என் ஹஸ்பண்டோட உட்கார்ந்து இதெல்லாம் படிச்சு ரசிக்கதான்.
அவள் தாவணி பருவத்து லவ் லெட்டர் அனைத்தையும் இருவரும் படித்திடுவோம்.
ஆ,
ஏய் விஜய், என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் ஆகல.